நடந்திருக்கு. முதல்லன்னா அவர் லோன் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போய் ஆப்பில் ட்ரை பண்ணியிருக்காரு. அவருக்கு சரியாக இங்கிலீஷ் கூட சரியாக அந்தளவுக்கு ஃப்ளூயன்ஸே தெரியாது.
தெரியாது.
சும்மா ட்ரை பண்ணலாம், ஷார்ட்ஸில் ரீல்ஸில் ஏதோ வரும்போது கிளிக் பண்ணிட்டு உள்ள ப்ரொசீஜர்லாம் போயிருக்காரு.
ம்.
உள்ள ப்ரொசீஜரில் போனோம் எழுநூறுபா எட்நூறுபா அமௌண்ட்டு கட்ட சொல்லி இருக்காங்க போல்.
ஓகே.
அவர் அதை கட்டல, கட்ட முடியாமல் வெளியே வந்துட்டார். வெளியே வந்துட்டு அவருக்கு அதை பற்றி ஃபுல்லாக நாலேஜ் இல்லைன்னா வெளியே வந்துட்டார்.
தெரியல.
வெளியே வந்துட்டு வேண்டாம்னு விட்டார். அந்த டைம் பார்த்தீங்கன்னா அவர் அம்மா அவர் அக்கௌ அக்கௌண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறு சம்திங் ஒரு அமௌண்ட் அமௌண்ட் கிரெடிட் ஆகுது.
ஆட்டோமேட்டிக்காக அமௌண்ட் வந்துச்சு.
அவரும் கவனிக்காமல் யாருன்னா ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஸ் யாருன்னா அமுச்சிருப்பாங்க போல, நெஃப்ட்டாக அது வந்து வ- வந்துருந்துச்சு அமௌண்ட்.
ம்.
நான் செக் பண்ணி பார்த்தேன் அவர் மொபைலை. அந்த மாதிரி வந்த அமௌண்ட்டை அவர் என்ன பண்ணார், சரி அவர் செலவு பண்ணிட்டாரு. அது ஆச்சு ஒரு மூணு மாதம் கரெக்டாக நூறு நாள் எக்ஸாக்டாக நூறு நாளைக்கு அப்புறம் அவருக்கு ஃபஸ்ட்டு ஒரு கால் வருது.
ம்.
ஃபஸ்ட்டு வர கால் வந்து ஹிந்தியில் தான் வருது.
ம்.
வர கால் வந்து ஹிந்தி லாங்குவேஜில் வருது. அவர் எனக்கு ஹிந்தி லாங்குவேஜ்லாம் தெரியாது, நான் தமிழ் தான் தெரியும்னு சொல்லுவேன். நாங்கள் தமிழ் டீமுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோன்ட்டு திரும்ப கால் கட் ஆயிடுச்சு. திரும்ப மறுபடியும் ஒரு கால் வருது. இந்த மாதிரி நீங்கள் லோ லோன் வாங்கியிருக்கீங்க, லோன் நான் க நீங்கள் கட்டணும். அது அவர் சொல்கிறார், நான் லோன் நான் ட்ரை பண்ணதுனா உண்மை தான், ஆனால் நான் வாங்கலை, எனக்கு அது பேமெண்ட் பண்ண சொல்லிச்சு, நான் ப பண்ணாமல் நான் வெளியே வந்துட்டேன்றார். இல்லை நீங்கள் வாங்கியிருக்கீங்க, இந்த டேட்டு இந்த டைம் பாருங்கள், உங்கள் அக்கௌண்ட்டில் போயிட்டு பணம் வேணால் கிரெடிட் ஆகி பாருங்கள்.
ம்.
அவர் செக் பண்ணி அவரோட அக்கௌண்ட்டை பார்க்குறாங்க. அந்த டைமில் அது நானே கூட செக் பண்ணி பார்த்தேன். பார்க்கும்போது அவருக்கு அந்த அமௌண்ட் கிரெடிட் ஆனது உண்மை.
வந்திருக்கு, அமௌண்ட் வந்திருக்கு.
நான் சொன்னேன், பாரு நீங்கள் லோன் வாங்கி தான் பாருக்க பாருப்பா, கிரெடிட் தான் ஆயிருக்குன்னு கேட்டால், இல்லை நான் வாங்கலை, அதுவாக தான் எப்படியோ வந்திருக்கு.
ம்.
சரி ஓகே ரைட் என்ன பண்ணலான்ட்டு சரி அந்த டீம் கிட்ட நானும் கால் பண்ணதா சரி இன்னும் என்னன்னு கே கேளு, ஹிந்தியில் பேசுகிறேன்னா நான் கேட்டேன். கேட்டதுக்கு அவர் மாரி லோன் வாங்கியிருக்காரு, அதை நான் அது நான் வந்து ஃப்ரெண்ட்லியாக பேசுகிறேன், நீங்கள் ஏதோ இது பண்ணிக்காதீங்க, இது மாதிரி லோன் அவர் வாங்கியிருக்காரு. இப்போது பார்த்தீங்கன்னா அது பர் டே வட்டி, அது இப்போ நூறு நாளைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் ரூபா அமௌண்ட் வருது. இன்றைக்கே இப்போவே இப்போ இந்த நிமிஷம், இன்றைக்கினா இன்றைக்கி இல்லை, இந்த நிமிஷம் பே பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணுறோம், நீங்கள் மிச்சம் மொத்த காசு அப்படியே பண்ணுங்கள்.
ம். லோனுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க.
ஆயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணால் மொத்த காசு இப்போயே பே பண்ணுங்கள், நான் ஃபோன் கட் பண்ணுறது கட்லாம் பண்ணாதீங்க, இப்போயே பே பண்ணுங்கள், அப்புறமா கட் பண்ணுங்கன்ற மாதிரி சொன்னாங்க.
ஓகே ஓகே.
இல்லை அவர்கிட்ட கேட்டால் காசு இருக்கா அக்கௌண்ட்டில் இருக்கான்னு கேட்டது, என்கிட்ட சுத்தமாக அக்கௌண்ட்டில் காசு இல்லைன்னு அவர் சொல்லிட்டாரு. சொல்லிட்டாருன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தா ஒரு மூணு மணி நேரம் டைம் தரேன், மூணு மணி நேரத்துக்கு பே பண்ணிவிடுங்க, இல்லைன்னா உங்களோட ஃபஸ்ட்டு அந்த மார்க்கிங் பண்ண போட்டு அவரோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அமுச்சிட்டாங்க.
ம். ஓகே.
அமுச்சிட்டு ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக வந்து நான் உங்கள் கான்டாக்ட் லிஸ்ட்டில் இருக்க மொத்த பேருக்கு அனுப்புறேன். நாங்கள் அது ஃபன்னாக அதை நாங்கள் பெருசாக முதல்ல சீரியஸாக எடுத்துக்கல.
ம்.
எடுத்துக்கின்னு என்னப்பா மாஸ்கிங் பண்ணியிருக்கேன், நல்லாவே பண்ணல, எடிட் பண்ணல, வேறு ஃபோட்டோ பண்ண காமெடி பண்ணதுக்கு அடுத்து அவங்க நெருங்கிய சொந்தக்கார நம்பருக்கு ஃபஸ்ட்டு இன்னொரு ஃபோட்டோ அமுச்சிட்டாங்க.
ஓகே ஓகே.
அமுச்சிட்டுன்னா அவங்களுக்கு அவங்களேருந்து ஃபோன் பண்ணிங்கன்னா ஒன்று ஒன்று இது மாதிரிலாம் ஃபோட்டோ அமுச்சிருக்காங்கன்னு சொல்ல, இவர் கை கால் ஓடல, பதட்ட நிலை. இது நம்ம சி காமெடியில் இது சீரியஸாக நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம் தான், என்ன பண்ணலான்னு யோசிச்சு அவரால் அவரெல்லாம் கட்ட முடியாது.
ம்.
அவர் வாங்கின அமௌண்ட்டு ஆயிரத்தி இரநூறுபா, வேணா ரெண்டாயிரம் ரூபாய் நான் போட்டு வரேன்னா நெகோஷியேட் பண்ணோம்.
ம். ஒத்துக்கல.
அதெல்லாம் ஒத்துக்கவே இல்லை. அடுத்து அடுத்து இருபது பேர் லிஸ்ட்டு ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன், நீ இல்லைன்னா இப்போ ஒரு செகண்ட் நான் அடுத்து நான் அமுச்சிடுவேன் அமுச்சிடுவேன்ற மாதிரி அவரை மிரட்டுறாங்க.
ஓகே அப்படின்றாங்க.
அவருக்கு என்ன பண்ணுறதுன்னே புரியல. அடுத்து அடுத்து ஒரு கட்டத்தில் ஒரு எப்படி சொல்லணும்னா ஒரு ரொம்ப மன உளைச்சலுக்கே ஆளாயிட்டு அப்புறமா அப்படி இப்படின்னு அரேஞ்ச் பண்ணி ஒரு ரெண்டாயிரரூபா அக்கம் பக்கம் எல்லார்ட்டையும் கடன் வாங்கி அப்படியே போட்டு அது அமௌண்ட்டை அமுச்சு விட்டு அப்புறம் அமுச்சு விட்ட அப்புறம் மிச்ச அமௌண்ட் எப்போ தரேன்,
ம் ம் கட்டினதுக்கப்புறம் கேட்குறாங்க.
மிச்ச அமௌண்ட் கட்டுற வரைக்கும் சரின்ட்டாங்க. கேட்டால் மிச்ச அமௌண்ட் எப்போ தரேன், அது ஒரு டைம் கேட்டு ஒரு ரெண்டு நாள் ரெண்டு நாள்லாம் முடியாது, நாளைக்கே தரணுன்னாங்க.
ம் சரி, நான் கட்டவே முடியாதுன்னு சொன்னால் என்ன பண்ணுவாங்களா? இதுதான் பண்ணுவாங்க, நியூடாக ஃபோட்டோ தான் அனுப்புவாங்க.
கட்டவே முடியாதுன்னு அவங்க அவங்க வந்து ஃபோட்டோஸ் அமுச்சு மிரட்டுறாங்க. ஏன்னா ஆள்லாம் நேரடியாக வர்றது கிடையாது.
ஆனால் ஆள் நேரடியாக வர்றது கிடையாது, ஃபோன் மூலியமா.
இது மாதிரி
ஆனால் எனி லாங்குவேஜ் பேசுகிறாங்க.
எல்லா லாங்குவேஜும் பேசுகிறாங்க, எல்லா லாங்குவேஜும் ஃப்ளூயண்ட்டாக பேசுகிறாங்க.
ஓகே ஓகே.
எப்படி ஆனால் எனக்கு தெரிஞ்சு அவங்களோட நேட்டிவ் ஹிந்தி பர்சன் அது மட்டும் தெரியுது.
ம்
ஆனால் எல்லா லாங்குவேஜும் ஃப்ளூயன்ஸாக பேசுகிறாங்க.
என்னென்னா பிரான்ச்சஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. லோன் டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடிய மக்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வந்து என்ன பண்ணிருப்பாங்க, பிரான்ச்சஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க பொழுது இந்த பிரான்ச்சுக்கு இவ்வளோ அமௌண்ட் அமௌண்ட் நீங்கள் லோன் கொடுத்துங்க, வசூல் வந்து நீங்கள் வந்து மூன்றாம் நபர் வச்சு பண்ணிக்கங்க அப்படின்ற மாதிரி.
அது அவங்க ப்ராப்பராக பண்ணலாம் இல்லையா? அதை விட்டுட்டு அவங்க மிரட்டி அவங்கள மா மாஃபிங் பண்ணுற அளவு அவங்க நாலேஜ் இருக்குன்னா அவங்க வேறு எதனா பிஸ்னஸ் பண்ணலாமே.
ஆமாம்,
இந்த அமௌண்ட் கொடுக்குற செக்டாரில் இருக்கிறாங்கன்னா அந்த அமௌண்ட் வச்சு அவங்க வேறு எதனா நல்ல கரெக்டான இது கூட பண்ணலாமே.
பண்ணலாம் பண்ணலாம்,
இல்லை மேபி அவங்க ஹண்ட்ரட் டேஸ் அப்புறம் ஃபோன் பண்ணது கொஞ்சம் பிஃபோராக ஃபோன் பண்ணி இதுமாரி அமௌண்ட் வந்துட்டு இருக்குங்க, அதுக்கு ப்ராப்பராக கட்டிடுங்கன்னு சொல்லியிருக்கலாம் இல்லையா? அது பண்ணல இல்லை.
கண்டிப்பாக அது கரெக்டு தான்.
இவ்வளோ ஆஃப்டர் ஆஃப்டர் அவங்க ஃபோன் பண்ணி மிரட்டி இவ்வளோ வேலை பண்ணது, அவங்க லோன் அவங்க வானான்ன போது கிரெடிட் பண்ணிட்டாங்க. இது மாதிரி கிரெடிட் ஆயிடுச்சு, அது யூஸ் பண்ணிங்க.
ம்
அது இந்த மாதிரி டைமில் இப்போ பே பண்ணது அவருக்கு இந்த இந்த அளவுக்கு இருந்திருக்காது. அந்த லோனோட டியூ கூட இவ்வளோ அதிகமாக, அந்த வட்டி கூட ஏறி இருக்காது.
ஆயிருக்காது கண்டிப்பாக
அந்த வட்டி ஏற்ற வச்சு அவங்கள பயம்புறுத்தி, அந்த வட்டின்ற மாதிரி நம்மளை பயம்புறுத்தி பணம் பறிக்கிறது மட்டும் அந்த கும்பலோட முழு நோக்கமாக இருக்குன்றது தெளிவாக தெரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பாக. அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா வந்து நம்ம வந்து ஒரு பெரிய பெரிய ஆப்லாம் இருக்கும். சப்போஸ் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஏர்டெல் சொல்கிறேன், ஏர்டெல்லு அப்புறம் இந்த ஜியோ இது மாதிரியான நிறுவனங்கள்லாம் இருக்கும். ஆனால் அந்த நிறுவனத்தினுடைய ஆப்லேருந்தே லோன் கொடுக்குற மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்குலாம் மெசேஜ் வரும். நம்ம வந்து கிளிக் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வந்து அந்த நிறுவனத்துடைய வெப்சைட்லேருந்து டைவர்ட் ஆகி அது வேற ஒரு பிரைவேட் இருக்கக்கூடிய ஒரு மூன்றாம் நபர் தனிநபர் கடனுக்கு தான் பார்த்தீங்கன்னா டைவர்ட் ஆகி போகுது.
காரணம்
அது குறிப்பாக நம்ம பேர் சொல்ல விரும்பல. அது நம்ம என்ன நினச்சிக்கணும், ஒரு பரவாயில்ல எனக்கு ஏர்டெல்காரங்க லோன் கொடுத்துட்டான், எனக்கு இந்தியன் பேங்க்கார் லோன் கொடுத்துட்டான்னு நினைக்கிறோம்.
டைப் பண்ணி வச்சுருப்பாங்க,
ஆனால் பார்த்தீங்கன்னா டைப் ஆகி மூன்றாம் நபர் பேங்க்கு தான் அது போகுது.
டைப் பண்ணி
லோன்லாம் அப்ரூவல் ஆகி நம்ம வரும்போது பார்த்தீங்கன்னா பணம்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வரும்போது நம்ம இந்தியன் பேங்க் தான் கொடுத்தது இல்லை ஏர்டெல் தான் கொடுத்துன்னு நினச்சிக்கிறோம்.
இப்போ நம்ம லீகலைஸ் பேங்க்லலாம் போய் நம்ம லோன் கேட்டால் எவ்வளோ பே பேப்பர் ஒர்க்கு, நம்மள கொலாட்டல் எவ்வளோ இருக்குது, நம்மளோட என்ன ஜாப் பண்ணுறோம், எங்கே பண்ணுறோம், எவ்வளோ இயராக இருக்கிறோம், நம்மளுக்கு ஓன் ஓன் ஹவுஸா ரெண்டல் ஹவுஸா, எவ்வளோ பர் மந்த் இன்கம், நம்மளுக்கு எவ்வளோ டிரான்சாக்ஷன் நம்ம கார்டில் பண்ணியிருக்கோம், எல்லாத்தையும் நோட் பண்ணுறாங்க.
ஆமாம். ம் கேவர். ஆமாம்,
ஆனால் இந்த பேப்பர்லெஸ் லோன்லாம் அதெல்லாம் எப்படி பார்க்காமே நம்மளுடைய கான்டாக்டு, நம்மளோட லொக்கேஷனு, நம்மளுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிள் யார், நம்ம ரிலேஷன்ஷிப் யார், இதெல்லாம் மட்டுமே எடுத்து வச்சுன்னு அவங்க பிளாக்மெயில் பண்ணுறதுக்காகவே பண்ணப்பட்ட ஒரு ஸ்கே ஸ்கீமுன்னு சொல்ல முடியாது, ஸ்கேமுன்ற மாதிரி தெரியும்.
பண்ணுறாங்க. ஆமாம், அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க யூடியூபர்ஸ் ப்ளஸ் பார்த்தீங்கன்னாக்கா வந்து இன்ட்ர இன்ஸ்டாகிராமில் இருக்கக்கூடிய அந்த இன்ஃப்ளூயன்ஸ்லாம் இருப்பீங்க. அவங்க கிட்ட ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். என்னன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா வந்து கமிஷன் தராங்க, பணம் தராங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணா நிறைய ஆப் பண்ணா ரீல்ஸ் மாதிரி ரெடி பண்ணி போட்டுறாங்க. அதனால பாதிக்கப்படுறது பார்த்தீங்கன்னாக்கா வந்து நிறைய பெண்களும் நிறைய ஆண்களும் நிறைய நிறைய இளைஞர்கள் தான். முதல்ல நம்ம ஒரு ஆப்பை ப்ரொமோஷன் பண்றோம் போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆப்னால வந்து பாதிப்பு இருக்குமா, நீங்க முதல்ல அந்த ஆப் யூஸ் பண்ணி பார்த்துட்டு பாதிப்பு யாருக்காச்சும் இருக்கா உங்களுக்கு வந்து சொல்லிட்டு பார்த்துட்டு அந்த ஆப் பத்தி பேக்ரவுண்ட் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க ப்ரொமோஷன் பண்ணி சொல்லிட்டு நான் இந்த வீடியோ மூலியமா கேட்டுக்கிறேன். அதே மாதிரி யாராச்சும் இந்த வீடியோ பணம் வசூல் பண்றீங்களே, அந்த கடன் கொடுத்ததை வசூல் பண்றதுக்காக நீங்க ஏஜென்ட் ஏஜென்ட்டா போயிருப்பீங்க, அவங்க யாராச்சும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னாக்கா உண்மையிலே இதெல்லாம் நடக்குதா, இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பா ஒரு பணம் நம்ம கேட்கறோம் அப்படின்னு போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பணத்தை கேட்கறோம், ஒரு கடனை வேணுமா அப்படின்னு கேட்கக்கூடிய கால்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா வந்து மேக்ஸிமம் லேடிஸாக தான் இருக்கும், இளம் பெண்களாக தான் இருக்கும். ஒரு அழகான குரல் தான் கேட்பாங்க. பணம் வேணுமா, லோன் வேணுமா, இந்த டீட்டெயிலாக சொல்லும்போது பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு அழகான பெண்கள் தான் பேசுவாங்க, அழகான குரல் இருக்கும். இதே நம்ம பணத்தை வாங்கிட்டோம் திருப்பி கட்டும் போது வசூல் பண்ற கால்ஸ் எதுவாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னாக்கா வந்து அந்த குறிப்பிட்ட தவணையில பார்த்தீங்கன்னாக்கா லேடிஸ் தான் கால் பண்ணுவாங்க. போக போக அடுத்து என்ன ஆகுதுனாக்கா வந்து முரட்டுத்தனமான குரல்கள் தான் குரல்கள் தான் குறிப்பா ஆண்கள் குரல்கள் தான் வரும். வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த குரல் பார்த்தீங்கன்னாக்கா வந்து எடுத்த உடனே ஒருமையில பேசுறது, தன்னுடைய ஃபேமிலியை பத்தி பேசுறது, இது மாதிரியான விஷயங்கள் தான் இருக்கு. இதை எடுத்துட்டு நம்ம வந்து காவல்துறைக்கு போனாலும் பார்த்தீங்கன்னாக்கா வந்து வாங்கின கடத்தை நீ கரெக்டாக கரெக்டாக கட்டினா ஏன்பா இப்படி பண்ண போறாங்க அப்படின்னு தான் முதல் கொஸ்டினா இருக்கு. இருந்தாலும் அரசாங்கத்துல நிறைய ரூல்ஸ் இருந்தாலும் அந்த ரூல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து நிறைய உடைக்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னாக்கா ஒரு ஆறு மணிக்கு மேல கடத்தை கேட்கறதுக்கு வீட்டாண்ட போகக்கூடாது. குறிப்பா பார்த்தீங்கன்னாக்கா வந்து அந்த கடன் வாங்கிய நபர் தவிர மற்ற எந்த ஒரு நபராக இருந்தாலும் அவங்க கிட்ட போய் பேசக்கூடாது, அவங்க கிட்ட கடன் சம்பந்தமான விஷயம் சொல்லக்கூடாதுன்றதுலாம் இருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னாக்கா உறவினர் பக்கத்துல இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்க கிட்ட கடன் வசூலிக்க தான் வந்திருக்குன்றதே சொல்லக்கூடாதெல்லாம் இருக்கு. ஆனா இப்ப நடக்கிற விஷயம் பாத்தீங்கன்னாக்கா வந்து ஒரு கடனை வசூல் பண்ற போறாங்க அப்படின்னாவே பாத்தீங்கன்னாக்கா வந்து அவங்க வெளியிருந்தே பாத்தீங்கன்னாக்கா அந்த வீட்டினுடைய பெல் இருந்தாலும் பாத்தீங்கன்னா அது அழுத்தது கிடையாது. பேர் சொல்லி கத்தி கூப்பிட்டு பக்கத்துல இருக்கிறவங்க வெளியே வர வச்சு எதுக்காக வந்திருக்கேன் அப்படின்ற காமிக்கிற அளவுக்கு பாத்தீங்கன்னாக்கா வந்து இன்னைக்கு கடன் வசூல் பண்ற முறை இருக்கு. இந்த கடன் வசூல் பண்ற முறை பாத்தீங்கன்னாக்கா வந்து மேக்சிமம் அவங்க அசிங்கப்படுத்தி அந்த அசிங்கத்தின் மூலியமா அவங்க பணத்தை கட்ட வைக்கணும் அப்படின்றத பாத்தீங்கன்னா மெயினா இருக்கு. அதனால அவங்க குடும்பம் எப்படி பாதிக்குது, அவங்க பேக்ரவுண்ட்ல எப்படி பாதிக்கிறாங்க எதுவுமே நம்ம பார்க்கறது கிடையாது. லாஸ்டா ஒரு நியூஸ்ல பார்க்க சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வந்து ஒரு கடன் வசூல் பண்ண போயிருக்காங்க. அங்க போகும்போது பாத்தீங்கன்னாக்கா வந்து அந்த வீட்டுல யாருமே இல்ல, வேலைக்கு ஏதோ போயிருக்காங்க. அந்த வீட்டுடைய குழந்தை ஒரு ஆறாவது ஏழாவது படிக்கக்கூடிய குழந்தை பாத்தீங்கன்னாக்கா வந்து அந்த வீட்டுல பள்ளி முடிச்சுட்டு டியூஷன் முடிச்சுட்டு வந்து படிச்சுட்டு இருக்கு. அவங்க அம்மா வந்து வீடை பூட்டிட்டு போயிருக்காங்க, திண்ணையில உட்காந்து படிச்சுட்டு இருக்கு. உங்க அம்மா கடன் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வரதுக்கு லேட் ஆகும் சொன்ன நீங்க வாங்க வாமான்னு சொல்லிட்டு கூட்டின்னு வந்து அவங்க டீ கடையில் நின்று பேசியிருந்திருக்காங்க. அது மாதிரியான அவல நிலையில நடந்திருக்கு. அந்த குழந்தைக்கு புரியல அம்மா எதுக்கு கடன் வாங்கினாங்க, எதுக்கு நம்மளுக்கு கூட்டு வந்திருக்காங்க, எந்த ஒரு விஷயமே தெரிய தெரியாம அந்த குழந்தை வந்து முடிச்சிட்டு இருக்கு. பாக்குறவங்க இந்த வீடியோ பாக்குறவங்க இது மாதிரியான விஷயத்துல கண்டிப்பா பாதிச்சிருப்பீங்க. இதனால வந்து என்ன விஷயம் நடந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா கடன் வாங்குறது பாத்தீங்கன்னாக்கா வந்து ஒரு அத்தியாவசிய செலவுக்காக தான் எல்லாருமே வாங்குறோம். அந்த அத்தியாவசிய செலவுக்கு வாங்கும்போது பாத்தீங்கன்னாக்கா வந்து தெரிஞ்ச நபர்கிட்ட வாங்கினா கூட பாத்தீங்கன்னா இன்னைக்கு இல்ல சார் நாளைக்கு வாங்கன்னு சொன்னா சரின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இது மாதிரி தெரியாத நபர்கிட்ட ஆப் மூலியமா, யாரே தெரியாத ஆப் மூலியமா நம்ம எல்லா பர்மிஷன் கொடுத்து வாங்கும்போது பாத்தீங்கன்னாக்கா வந்து இது மாதிரியான பாதிப்புகள் பாத்தீங்கன்னா அனுதினமும் தினம் தினமும் வந்துட்டு இருக்கு. நியூஸ் பேப்பர் எடுத்து பாக்குறீங்க, நியூஸ்ல பாக்குறீங்கன்னாக்கா ஒரு தற்கொலையாச்சும் இது மாதிரி வந்துட்டு இருக்கு, கொலை மிரட்டல் வந்துட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா இது மாதிரி மொபைல் ஷாப்புக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் நான் வந்து பார்த்திருக்கேன். சார் நான் தெரியாம இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணிட்டேன், இந்த ஆப்ல இருந்து எனக்கு கால் பண்ணிட்டே இருக்காங்க, பணம் வாங்கிக்க பணம் வாங்கின்னு கேட்டே இருக்காங்க, நான் வேணாம்னு சொன்னாலும் விட மாட்டாங்க அப்படின்ற நம்ம வந்து நான் இந்த மாதிரி மொபைல் ஷாப்ஸ் நம்ம கேட்கும் போது அவங்களும் சொல்ற நம்ம பதில் கேட்டிருக்கோம். அது மாதிரி யாராச்சும் வந்து சார் இந்த ஆப் எனக்கு அன்இன்ஸ்டால் பண்ணி கொடுங்க, எனக்கு வந்து நிறைய நியூ வீடியோஸ் வருது, குழந்தைங்களாம் பாக்குறாங்க, குழந்தைங்க தெரியாம பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்க. இது மாதிரி ஏதாச்சும் வந்து இதை ஆஃப் பண்ணி கொடுங்க, இதை அன்இன்ஸ்டால் பண்ணி கொடுங்க, அது மாதிரி யாராச்சும் வந்திருக்காங்களா சார்?
மொபைல் சார்ந்த விஷயங்கள்ன்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த வயசானவங்க இருக்கு இல்லையா, அபவ் சிக்ஸ்டிக்கு மேலே இருக்காங்க இல்லையா, அவங்க மொபைலை வந்து அவங்களுக்கு ப்ராப்பராக யூஸ் பண்ண தெரியாது.
ஆமா,
அந்த பட்சத்தில் அவங்க க்ரோம் ப்ரௌசருக்குள்ளே போயிட்டு நம்ம ஷார்ட்ஸோ ரீல்ஸோ ஏதோ தள்ளும் போது ஏதாவது கை தவறியோ இல்லை வேணும்ன்ட்டு கிளிக் பண்ணாலும் சரி, கை தவறி கிளிக் பண்ணாலும் சரி, அது ஆட்டோமேட்டிக்காக அந்த உள்ள அந்த மால்வேர் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிடும் ஆன் ஆகிக்கும்.
கண்டிப்பா. ஆமா, ஆன் ஆயிடும்.
ஆன் ஆகிட்டு அந்த வெப்சைட்டோடைய பாப்பப் வந்து ஷோ ஆகிறதுனால அது ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அந்த மெசேஜோ அவங்களுக்கு அந்த ஆபாசமாகவோ இல்லை அது ஒரு ஆட் மாதிரியோ வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரியான நிறைய நபர்கள் வந்திருக்காங்க.
வந்து வந்திருக்காங்க.
அந்த இப்போ எந்த அந்த எந்த வெப்சைட்டுக்கு போய்ட்டு உள்ளே போனால் உள்ளே போய் நான் குக்கீஸ் அதெல்லாம் நான் கிளியர் பண்ணி கொடுப்போம். ஒரு சில டைமில் அது என்ன பண்ணாலும் அது க்ளோஸ் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கிற பட்சத்தில் என்ன பண்ணோம், மொபைலை ரீசெட் பண்ண தவிர்த்து வேறு வழி இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சு பண்ணி கொடுத்தோம்.
முடியாது. ஓகே சார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு சில பேர் வந்து இந்த செகண்ட்ஸ் ஃபோன்லாம் வாங்குறாங்க. இந்த செகண்ட்ஸ் ஃபோன்லாம் வாங்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இடத்துல ஒரு ஃபோன் மாறுது, கை மாறி போகும்போது அந்த ஏற்கனவே யூஸ் பண்ண நபர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து என்னென்ன வெப்சைட்லாம் யூஸ் பண்ணாரோ அந்த வெப்சைட்டோடைய நோட்டிஃபிகேஷன்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து திருப்பி வாங்கக்கூடிய மொபைல்ஸ்லாம் வருதுன்ற மாதிரி நான் கேள்விப்படுறேன். அது அந்த எந்த அளவுக்கு உண்மை சார்? ரீசெட் பண்ணால் போயிடுமா?
இல்லை இல்லை அந்த மாதிரியான ஆல்ரெடி யூஸ் பண்ண ப்ரீவியஸோடைய எதுவுமே பார்த்தீங்கன்னா மொபைல் ச சம்மந்தப்ப அது உள்ளே இருக்க சிப்போடைய டிசைனே பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் நீங்கள் ஃபார்மேட் பண்ணிட்டா திருப்பி உள்ளே இருக்கலாம் அக்யூரஸியாக உள்ளே இருக்க மொத்தமேலாம் எடுக்க முடியாது.
ம்
ஒரு எப்படி சொல்கிற ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் வேணால் எடு எடுக்கலாம். அந்த ரெக்கவரி போட்டிங்கன்னா கூட ஒரு நாற்பது சதவீதம் தான் உள்ளே இருக்கிற டேட்டாஸ் உங்களால் எடுக்க முடியும்.
எடுக்க முடியும்.
ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் டேட்டாஸ்லாம் எடுக்கிறது சாத்தியம் இல்லாத விஷயம். ரீசன் கேட்டால் உங்கள் மொபைல் ஹேங் ஆகுது, ஒரு ச வைரஸால் அஃபெக்ட் ஆகுதுன்ற மாதிரி இருந்தால் நீங்கள் ஃபார்மேட் அடிச்சிடுறீங்க, திருப்பி நீங்கள் ரெக்கவரி போடுறீங்கன்னா அப்போ அந்த அந்த ஃபார்மேட்டை நீங்கள் ஹேங் ஆகுன அந்த மால்வேர்லாம் சேர்ந்து தான் ரெக்கவரி ஆகும்.
ஓகே, கண்டிப்பாக. ஆமாம்,
அப்போ திரும்ப அந்த மொபைல் அது அஃபெக்ட் ஆகிறது சான்ஸ் இருக்குல்ல. அதனால அது வந்து ஈப்ரோ மெமரின்ற மாதிரி வச்சுருப்பாங்க. ஒன் டைம் தான் எரேசபிள் தான். திரும்ப நீங்கள் எரேஸ் பண்ணி திரும்ப உள்ளே இருக்க டேட்டாஸ்லாம் நீங்கள் ஆக்சஸ் பண்ண முடியாது, எடுக்க முடியாது.
வராது. இல்லை, நான் சொல்றது பார்த்தீங்கன்னா அவங்க கஸ்டமர்ஸுடைய டேட்டா சொல்ல, ஏற்கனவே யூஸ் பண்ணாங்களே ஹிஸ்ட்ரி, அவங்க வந்து சப்போஸ் ஒரு வெப்சைட் யூஸ் பண்ணியிருப்பாங்க, வெப்சைட்ல ஒரு குறிப்பிட்ட வெப்சைட் மட்டும் அவங்க தொடர்ந்து பார்த்துருப்பாங்க.
அந்த டேட்டாஸ் இல்லை. ஆனால் ஐஎம்இ ஆ ஹிஸ்ட்ரி
சேம் அந்த ஐஎம்ஐல லிங்க் ஆகுது இல்லைங்களா?
ஆமாம்,
அந்த ஐஎம்ஐ லிங்க் ஆகும்போது பார்த்தீங்கன்னா சப்போஸ் அந்த மொபைல் நீங்கள் ரீசெட் பண்ணி வேற இமெயில் அட்ரஸ் போட்டாலும் சரி, நீங்கள் புதுசாக அந்த செகண்ட்ஸ்ல அந்த ஃபோன் வாங்கும்போது நீங்கள் நெட்டு போடும்போது அந்த ஐஎம்ஐயை பேஸ் பண்ணி ஏதாச்சும் உங்களுக்கு வேற எதுனா அந்த பழைய ஹிஸ்ட்ரி வருமானு கேட்குறேன்.
கண்டிப்பாக இது வர்றதுக்கு பாசிபிள் இருக்குது சார்.
பாசிபிள் இருக்கு,
ரீசன் ரீசன் கேட்டிங்கன்னா இப்போ அதை சொல்கிறேனே, ஐஎம்இன்றது யாராலையும் மாற்ற முடியாது இல்லையா?
மாற்ற முடியாது.
இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் மொபைலில் இருக்க அந்த ஐஎம்இ மாற்ற முடியாது. அப்படி இருக்க பட்சத்தில் அந்த ஐஎம்இ யூஸ் பண்ணி நம்ம இந்த லொக்கேஷன் ஆகட்டும், ஜிபிஎஸ் ஆகட்டும், இதெல்லாம் வந்து ரெக்கார்ட் ஆச்சு இல்லையா? அந்த மொபைல் நீங்கள் ஃபார்மேட்டே பண்ணியிருந்தா கூட அந்த ஜிபிஎஸ் அந்த ஐஎம்இ இந்த ஐஎம்இ இந்த ஏரியாவில் இருந்ததுன்றதுக்கு உண்டான எவிடன்ஸ் அதெல்லாம் எடு எரேஸ் பண்ண முடியாது. மேபி அந்த மொபைல் யூஸ் பண்ணி ஒரு செயின் ஸ்நாச்சிங்கோ ஏதோ ஒன்று பண்ணிட்டாங்க, அப்புறமா அந்த ஃபோனை தூக்கி போட்டாங்க, அதை வந்து செகண்ட்ஸாக வந்து திரும்ப செகண்ட்ஸ் ஃபோனை வாங்கிட்டாங்கன்னா அந்த கேஸ் இப்போ அந்த கலரும் போது பார்த்தீங்கன்னா அந்த இது எந்த எந்த நெட்ஒர்க் அங்கே இருந்து பார்ப்பாங்க.
ம் ம்.
எந்த ஐஎம்இ, ஏன்னா சிம் வந்து இப்போ நான் நிறைய பேர் தூக்கி போட்டுருவாங்கன்ற பட்சத்தில் எந்த ஐஎம்இன்னு பார்த்து அந்த ஐஎம்இ இப்போ யார்கிட்ட இருக்குன்னு செக் பண்ண, அந்த ஐஎம்இ இப்போ ஸ்டில் இப்போ என்ன சிம் இருக்குது அந்த மாதிரி பார்த்துட்டு அது ஒன் பை ஒன் செக் பண்ணும்போது ப்ரீவியஸாக இதுக்கு முன்னாடி எத்தனை ஐஏ சிம் அந்த மொபைல் ஒரு ஐஎம்இயில் எத்தனை சிம்மு யூஸ் பண்ணியிருக்காங்க, அந்த சிம் எங்கெங்கெல்லாம் ட்ராவல் பண்ணியிருக்குன்னு ஃபுல் ஹிஸ்ட்ரி வந்து அதெல்லாம் ரெக்கார்டபிள் தான்.
ஆமாம், எடுக்க முடியும், வந்துடும்.
அது வந்து யாராலும் அவ்வளோ சீக்கிரத்தில் அழிக்கலாம் முடியாது. அது போலீஸ் தரப்புலேருந்து மட்டும் தான் அதை வியூ பண்ண முடியும், இது பண்ண முடியும்.
ஓகே.